ஜெய் சாய்ராம். இன்று லக்ஷ்மி சாய்பாபா கோயில் நொளம்பூரிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக உங்கள் ஜோதீஸ்வரன்.
Om Sai Sri Sai Sadhguru Sai Sri Sai Jaya Jaya Sai ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. பாபாஜி ஸ்ரீ சாயி பக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி பங்கஜநேத்ரா வெங்குசதாச சாது மனோகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளியும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளியும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி.
ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ சாயி ஜீவாதாரா ஸ்ரீ சாயி தன்வந்திரிநாதா தத்தாத்ரேயா தர்மதயாநிதி ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. எத்தனை மகிமைகள் எத்தனை லீலைகள் நித்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. சாயி சங்கர ஸ்ரீ சாயி சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி ஜெகத் பரிபாலன சத்ரு விநாசன சத்கிருபாகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. அல்லா மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. அல்லா மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. காருண்ய ஸ்ரீ சாயி கானாமிருதமே ஸ்ரீ சாயி கருணாசாகர கலியுக வைகுண்ட யோகீஸ்வரனே ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. அமிர்த நாமமே ஜெய் சாய் சா அமிர்த பானமே ஸ்ரீ சாய் சா அமிர்த கானமே ஜெய் சாய் சா அமிர்த பானமே ஸ்ரீ சாய் சா சாய் சாய் ஜெய் சாய் சா சாய் சாய் ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. சத்குரு நாயகா ஜெய் சாய் சா சாது மனோகரா ஸ்ரீ சாய் சா சத்குரு நாயகா ஜெய் சாய் சா சாது மனோகரா ஸ்ரீ சாய் சா ஜீவா தாரா ஜெய் சாயி சா ஜெய் ஜெகதீசா ஸ்ரீ சாயி சா சாயி சா சாயி சா ஸ்ரீ சாயி சா சாயி சா சாயி சா ஜெய் சாயி சா ஷிரடி.
என்னுடைய பேர் வந்து ஆர் கோவிந்தராஜ், மேற்கு முகமேரு. பாபா பற்றி பெருமையாக சொல்லணும்னா வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொடுத்தது அவர் தான். மனம் கலங்கி நின்று நின்னப்போ எனக்கு ஒரு திருப்பு முனையை கொடுத்துருக்காங்க. என்னை நல்லபடியாக ஒரு சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அவங்களுக்காக சேவை செய்கிறது எனக்கு ஒரு விருப்பமாக இருக்குது.
எங்கேருந்து வரீங்க?
என் பேரு ஜெயந்தி சுகுமாரன். நாங்கள் கே கே நகர்லேருந்து வரோம். நாங்கள் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக இங்கே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒருத்தர் சொல் சொன்னது மூலயமா தான் வந்து, எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னது மூலயமா தான் இங்கே வந்தோம். நாங்கள் இங்கே வந்த நாள்ல இருந்து எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாங்கள் எவ்வளோ இதில் அடிமட்டத்தில் இருந்தோமோ அந்த இதில் இருந்து நல்ல நிலைமையில எங்களை கொண்டு வந்தார் அவர். என் கணவருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருந்த போது கூட அதை எங்களுக்கு தெரியப்படுத்தி இன்னைக்கு அவருக்கு எந்த வித ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நல்ல நிலைமையில கொண்டு வந்து வச்சிருக்காரு. இன்னைக்கு நாங்கள் இந்த நிலைமையில இருக்கோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் அப்பா சாயப்பா தான் காரணம். ஏன்னா நாங்கள் எதனா ஒன்று நினச்சி இருந்தோம்னா உடனே வந்து எங்களுக்கு எதனா ஒரு ரூபத்தில் எங்களுக்கு வழி காமிச்சிருவாரு. நீ பயப்பட நான் இருக்கேன், எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் சொல்லுவாங்க. இல்லை ஒரு வண்டியில் போகும்போது அவரோட ஃபோட்டோவோ இல்லை ஒரு அவரோட வார்த்தையோ ஏதோ எங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கும். அது அவர் அவரை பற்றி பேசணும்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அவரை மாதிரி ஒரு கலியுக தெய்வம் வந்து யாருமே இங்கே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். எங்கள் சாயப்பாவால தான் நாங்கள் இன்னைக்கு இப்படி இருக்கோம். எந்த ட எந்த இதுவாக இருந்தாலும் கே கே நகர்லேருந்து நாங்கள் காலையில் ஆரத்தி, வியாழக்கிழமையான காலையில் முதல் ஆரத்திக்கு நாங்கள் வந்துடுவோம். தவற தவற மாட்டோம். நடுவில் ஒரு ஆறு மாசமா வந்து எங்களால் வர முடியாத சூழ்நிலையாக இருந்தது. அந்த வர முடியாத சூழ்நிலையில நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம். அது என்னன்னே தெரியல, நான் எதனா தவறு பண்ணிட்டேனான்னு தெரியல. ஆனால் எங்கள் சாயப்பா அதை வந்து எங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தார். நான் வர வரேன்ப்பா, வந்துருப்பா, வந்துடுறேன்ப்பா, வந்துடுறேன்ப்பா அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு எங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருந்தாரு. இன்னைக்கு எப்படியும் தவறக்கூடாது. அந்த ஆறு மாசம் அந்த இடைவேளையை விட்டு இன்னைக்கு நான் வந்திருக்கேன், முதல் முதல்ல வந்திருக்கேன். எங்க அப்பா அவரை பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதுதான் எனக்கு ஒரு பெரிய அதிசயமா இருக்கு.
ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஜெய் ஜெய் சாய்ராம்.
எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகுது. எங்க அப்பா இல்லைன்னா நாங்க இல்லை, எங்க சாயப்பா இல்லைன்னா நாங்க இல்லை. எல்லாமே எங்க அப்பா, எங்க அப்பாவால தான் எங்களுக்கு நடக்கும். ஓம்
சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய்
சார் சொல்லுங்க.
ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.
ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா.
ஜெய் சாய்ராம். சாய்ராம்.
ஆதார ரூபனே ஜெய் சாய் சா, அவதார புருஷனே ஸ்ரீ சாய் சா. ஆதார ரூபனே ஜெய் சாய் சா, அவதார புருஷனே ஸ்ரீ சாய் சா. பரமானந்தா ஜெய் சாய் சா, பக்கீர் வடிவே ஸ்ரீ சாய் சா. சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா, சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. ஷிரடி வாசா ஜெய் சாய் சா, ஷிரடி வாசா ஜெய் சாய் சா. சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா, சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. யாசகம் ஏற்பவா ஜெய் சாய் சா, ராஜ்யம் ஆள்பவா ஸ்ரீ சாய் சா. யாசகம் ஏற்பவா ஜெய் சாய் சா, ராஜ்யம் ஆள்பவா ஸ்ரீ சாய் சா. தன்வந்திரிநாதா ஜெய் சாய் சா, தத்தாத்ரேயா ஸ்ரீ சாய் சா. சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா, சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. ஷிரடி வாசா ஜெய் சாய் சா, ஷிரடி வாசா ஜெய் சாய் சா. சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா, சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா. சர்வமத சம்மதா ஜெய் சாய் சா, சமய சஞ்சீவி ஸ்ரீ சாய் சா. சர்வமத சம்மதா ஜெய் சாய் சா, சமய சஞ்சீவி ஸ்ரீ சாய் ஆகமரூபா ஜெய் சாய் சா ஆபத்பாந்தவா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா ஷிரடி வாசா ஜெய் சாய் சா சாய் சா சாய் சா ஸ்ரீ சாய் சா சாய் சா சாய் சா ஜெய் சாய் சா.
இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த சேனலை பொறுத்த முடிக்கும் ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக பாடல்கள் எல்லாம் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.